வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா பென்ஷன் அமௌண்ட், அதாவது அரியர் அமௌண்ட் வராதவங்களுக்கு விடுபட்ட அரியர் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது part two video. Part one பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பணம் அரியர் அமௌண்ட் கிளைம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எப்படி யார் எப்படி எலிஜிபிள் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Arrear claim process India twenty twenty ஃபைவ்ல மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து அதாவது பார்த்திங்கன்னா அரியர் அமௌண்ட்டுக்கு கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரிட்டையர் ஆன எம்ப்ளாயி அது வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே வர அனைவருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ஆக்டிவாக இருக்கிற எம்ப்ளாயிங்க தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விதோஸ், அதாவது பார்த்திங்கன்னா விதவைகள் மற்றும் அந்த இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தோட பயனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அவர்களோட அந்த நாமினிஸும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இண்டிவிஜுவல்ஸாக இபிஎஃப்ஓவில் வந்து இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணி எங்களோட கிளைமிங் ப்ராசஸை இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ரோல்மெண்ட் டேட்டும் இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சில் இருக்கணும். அதே பார்த்திங்கன்னா ப்ரூஃபும் இருக்கணும், சர்வீஸ் ப்ரூஃப் இருக்கணும். அதே மாதிரி ஜாப் டிரான்சாக்ஷன் அந்த இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெ வெயிட்டேஜ் வே வேஜ் ஸ்லிப்ஸு, பிஎஃப் ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மிஸ்ஸிங் கான்ட்ரிபியூஷன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட விடுபட்ட கான்ட்ரிபியூஷன் நீங்கள் அரியர் கிளைமிங் ப்ராசஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா ப்ராசஸ் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்க்குறோம். அதனால் மறக்காமல் இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. பார்ட் த்ரீ வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.